விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற ஜூன் பதினான்கு பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த பேரணியை முன்னெடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் Tamil Nadu முழுவதும் அனைத்து மாவட்டங்களையும் பல்வேறு மண்டலங்களாக பிரித்து ஒருங்கிணைப்பு செயற்குழுவை நடத்த சொல்லி கட்டளை கட்டளையிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு கிருஷ்ணகிரி மைய மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்திய வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக இந்த மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற அந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நடத்த இருக்கின்றோம். மதச்சார்பின்மை என்பது அரசமைப்பு சட்டத்தால் பாதுகாக்கக்கூடிய ஒன்று. இந்த நாட்டை அரசமைப்பு சட்டம் வழிநடத்தி செல்கிறது. அப்படிப்பட்ட அரசமைப்பு சட்டத்தை சீர்குலைக்கின்ற வகையில், அந்த சட்டத்தை நீர்த்து போகச் செய்கின்ற வகையில் ஒன்றிய அரசு பல்வேறு திருத்த சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதில் ஒரு சட்டம்தான் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம். அந்த சட்டத்தை திருத்தி இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். ஆகவே இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. அந்த மதசார்பற்ற நாடை தான் இந்தியா வந்து உலகிற்கு ஒரு மாபெரும் குடியரசாக அறிவிப்பு செய்து இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்தின் ஊடாக வீறுநடை போட்டு வருகிறது. இதை வீழ்த்துவதற்காகத்தான் சனாதனத்தை முன்னிறுத்தி ஆட்சி நடத்தக்கூடிய பாரதிய ஜனதா ஒவ்வொரு சீரு அதாவது சட்டத்தை திருத்திக் கொண்டே வருகின்றார்கள். ஆகவே அதை முறியடிக்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை நாங்கள் நடத்துவதற்கு திட்டம் திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த மக்கள் எழுச்சி பேரணி என்பது இந்தியா முழுமைக்கும் நடத்துவதற்கு Tamil Nadu ஒரு முன்னோடியாக இருக்கும் என்பதற்காகத்தான் Tamil Nadu முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும், எல்லா ஒன்றியங்களிலும், எல்லா கிராமங்களிலும் மக்களை அணிதிரட்டி வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த செயற்குழு நடைபெற்று.